இன்று நாம் Pathy Bakthi யில் காணவிருப்பது அருள்மிகு ஸ்ரீ வேம்புநாயகி அம்பாள் உடனுறை ஸ்ரீ குபேரேஸ்வரர் திருக்கோவில், குபேரலிங்க ஸ்தலம், sundaracholapuram. நமது சேனலை முதல் முறையாக பார்க்கும் நேயர்களும் சப்ஸ்கிரைப் செய்யாத நேயர்களும் சப்ஸ்கிரைப் செய்யவும். பதிவுகளை முழுமையாக கண்டு மகிழுங்கள். திருவண்ணாமலையில் கிரிவல பாதையில் அமைந்துள்ள அஷ்டலிங்கங்களை பற்றி நாம் அறிந்துள்ளோம். அதுபோல தொண்டை நாட்டில் அமைந்துள்ள தேவார பாடல் பெற்ற ஒரு ஸ்தலம் திருவேற்காடு ஸ்ரீ பாலாம்பிகை உடனுறை ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் திருக்கோவில். இத்திருக்கோவிலை சுற்றி எட்டு திசைகளிலும் அஷ்டலிங்கங்கள் அமைந்துள்ளன. வள்ளிக்கொள்ளைமேடு என்ற ஊரில் கிழக்கு திசைக்கான கோவிலான இந்திரலிங்கம் அருள்மிகு ஞானாம்பிகை சமேத இந்திரசேனாபதீஸ்வரர் திருக்கோவிலும், நூம்பல் என்ற கிராமத்தில் தென்கிழக்கு திசைக்கான கோவிலான அக்னிலிங்கம் அருள்மிகு ஆனந்தவல்லி சமேத அகஸ்தீஸ்வரர் திருக்கோவிலும், செந்நீர்குப்பம் என்ற ஊரில் தெற்கு திசைக்கான கோவிலான யமலிங்கம் அருள்மிகு மரகதாம்பிகை சமேத கைலாசநாதர் திருக்கோவிலும், பாரிவாக்கம் என்ற ஊரில் தென்மேற்கு திசைக்கான கோவிலான நிருத்திலிங்கம் அருள்மிகு பாலாம்பிகை சமேத பாலீஸ்வரர் என்ற திருக்கோவிலும், மேட்டுப்பாளையம் என்ற ஊரில் மேற்கு திசைக்கான கோவிலான வருணலிங்கம் ஜலகண்டேஸ்வரி சமேத ஸ்ரீ ஜலகண்டேஸ்வரர் திருக்கோவிலும், பருத்திப்பட்டு என்ற ஊரில் வடமேற்கு திசைக்கான கோவிலான வாயுலிங்கம் அருள்மிகு விருத்தாம்பிகை சமேத வாயுலிங்கேஸ்வரர் திருக்கோவிலும், sundaracholapuram என்ற ஊரில் வடக்கு திசைக்கான கோயிலான guberalingam அருள்மிகு வேம்புநாயகி சமேத குபேரேஸ்வரர் திருக்கோவிலும், சின்ன கோலடி என்ற ஊரில் வடகிழக்கு திசைக்கான கோவிலான ஈசானலிங்கம் அருள்மிகு பார்வதி சமேத ஈசானலிங்க திருக்கோயிலும் அமைந்துள்ளன. thiruverkadu திருத்தலம் வடவேதாரண்யம் என்றும் வட திருமறைக்காடு என்றும் போற்றப்படுகிறது. அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவரான மூர்க்க நாயனார் அவதரித்த திருத்தலம் திருவேற்காடாகும். திருவேற்காடை சுற்றி எட்டு திசைகளிலும் அத்திசைகளுக்குரிய அஷ்ட திக்பாலகர்கள் அஷ்டலிங்கங்களை பிரதிஷ்டை செய்து வேதபுரீஸ்வரரை நோக்கி தவம் செய்ததாகவும் திருவேற்காடு புராணம் கூறுகிறது.
கிபி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு முதல் கிபி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று வரை பதினாறு ஆண்டுகள் சோழ நாட்டை ஆண்டவர் சுந்தர சோழன். இவருடைய பெயரால் திருவேற்காட்டுக்கு அருகில் அமைந்த ஊர் sundaracholapuram. இவ்வூரில் குபேரலிங்க ஸ்தலமான அருள்மிகு ஸ்ரீ வேம்புநாயகி அம்பாள் சமேத குபேரேஸ்வரர் திருக்கோயில் அமைந்துள்ளது. அஷ்டலிங்கங்களில் ஏழாவது திருக்கோவிலான இத்தலம் திருவேற்காடு வேதபுரீஸ்வரர் திருக்கோவிலுக்கு வடக்கு திசையில் அமைந்துள்ள ஸ்தலமாகும். இனி நாம் கோவிலை வலம் வருவோம். கோவிலுக்குள் கொடிமரம் அற்புதமாக காட்சி தருகிறது. தொடர்ந்து பலிபீடம் மற்றும் நந்தி எம்பெருமான் சன்னதி அமைந்துள்ளன. கருவறையில் ஈசன் லிங்க சொரூபத்தில் ஸ்ரீ குபேரேஸ்வரர் என்ற திருநாமம் தாங்கி எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். கருவறைக்கு வெளிப்புறத்தில் துவாரபாலகர்கள் அமைந்துள்ளார்கள். கருவறைக்கு அருகில் அமைந்துள்ள ஒரு சன்னதியில் அம்பாள் ஸ்ரீ வேம்புநாயகி என்ற திருநாமம் தாங்கி நின்ற திருக்கோலத்தில் சதுர்புஜ நாயகியாக அருள்பாலிக்கிறார். அம்பாள் சன்னதிக்கு வெளியில் துவாரபாலகியர் அமைந்துள்ளார்கள். வெளிச்சுற்று பிரகாரத்தில் நால்வர் சன்னதி அமைந்துள்ளது. நால்வர் சன்னதியில் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர், ஸ்ரீ மூர்க்க நாயனார் ஆகியோர் காட்சி தருகிறார்கள். தொடர்ந்து ஒரு தனி சன்னதியில் ஸ்ரீ சன்னதி விநாயகர் அருளுகிறார். விநாயகர் சன்னதியின் பின்புறத்தில் ஸ்ரீ நாகராஜர், ஸ்ரீ நாகராணி, ஸ்ரீ விநாயகர் ஒரு சிறு சன்னதியில் எழுந்தருளியுள்ளார்கள். தொடர்ந்து ஸ்ரீ ஐயப்பன் சன்னதியும் ஸ்ரீ லக்ஷ்மி ஸ்ரீ குபேர சகித ஐஸ்வர்யேஸ்வரர் சன்னதியும் வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணியர் சன்னதியும் அமைந்துள்ளன. ஸ்ரீ காலபைரவர் ஒரு தனி சன்னதியில் எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். காலபைரவர் சன்னதிக்கு அருகில் நவகிரகங்கள் சன்னதி அமைந்துள்ளது. தினமும் காலை மாலை என இருகால பூஜைகள் இத்தலத்தில் நடைபெறுகின்றன. இத்தலத்தின் ஸ்தலமரம் வில்வ மரமாகும். குபேரலிங்க சன்னதியில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் வழிபடுபவர்களின் இல்லங்களில் பொன்னும் பொருளும் சேருவதுடன் சகல சம்பத்துகளும் கிடைக்கும் என்பது ஐதீகம். மாத prathosham, mahashivratri, சங்கடஹர் சதுர்த்தி, மாத கிருத்திகை, சஷ்டி, ஐப்பசியில் அன்னாபிஷேகம், பங்குனி உத்திரம், அட்சய திருதியை, நவராத்திரியில் அம்பாளுக்கு அபிஷேகம் மற்றும் அலங்காரம் முதலான உற்சவங்கள் இத்தலத்தில் கொண்டாடப்படுகின்றன.
தினமும் காலை ஆறு மணி முதல் எட்டரை மணி வரையிலும், மாலை ஆறு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் இத்தலம் பக்தர்களின் வழிபாட்டிற்காக திறந்திருக்கும். பருத்திப்பட்டு வாயுலிங்கேஸ்வரர் கோயிலில் இருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவிலும், ஆவடி thiruverkadu சாலையில் அமைந்துள்ள sundaracholapuram என்ற ஊரில் இத்தலம் அமைந்துள்ளது. பூவிருந்தவல்லியில் இருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும், ஆவடியில் இருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. மீண்டும் வேறொரு வித்தியாசமான தலத்தின் தகவல்களுடன் உங்களை சந்திக்கிறோம். மறக்காமல் Pathy Bakthi க்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.